அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ அப்படியே லைட்டாக மழை வர மாதிரியே இருக்குல்ல. ப்ரௌனி, டைகர், அது சிம்பா, இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் இங்கே கட்டி போட்டாச்சு. கோழிங்கெல்லாம் காலையிலேயே அவுத்து விட்டேன். கோழிங்க ஒரு வேலையாக வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தோம். காலையில் நல்லாவே ஒரு வெயில் அடிச்சது. இப்போ பார்த்தா அப்படியே ஃபுல்லாக மூடிக்கிச்சு. கையோடு போய் நம்ம கூண்டை திறந்து விட்டு வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாம் இப்படி இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அழகாக நீட்டாக உள்ளார போயிடுவாங்க. அநேகமாக அடுத்தது இந்த கிரே கோழி வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன் முட்டைக்கு. அதுதான் ரவுண்ட் அடிக்குது. இந்த இதெல்லாம் இப்போ தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். எப்படி ஏறி போச்சு பார்த்தீங்களா ஒரு ரெண்டு மலைக்கு. ஓ, எல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளார வந்து இன்னொரு பிரச்சனைங்க. பக்கத்தில் இந்த லேண்டு வாங்கி இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கீழே காட்டு கீழே கீழ்காட்டில் நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டு அது எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப ஒரு ராவடி. ஸோ அந்த ஒரு ஒர்க்கில் இருக்கிறனால கொஞ்சம் அதிகமாக வீடியோ போட முடியல. ஸோ அதை ஒரு இதாகவே பண்ணியிருக்கு. அது என்னென்ன ஆச்சுங்கிறத வந்து ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து அதை ஒரு தனி இதாகவே போடலான்னு தான் இருக்கேன். அநேகமாக நாளைக்கு அதுக்கு தகுந்தான வீடியோ வரும். இப்போ இவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேல் ஏரியாலாம் ஓகே, கீழ்காட்டுலாம் போகிறப்ப அவங்க அப்படியே அது ஸ்ட்ரைட்டாக போகிற இதை வந்து கிராஸாக கொண்டு போயிட்டானுங்க. கொண்டு போய் நம்மளுக்குள்ளார கொண்டு வந்துட்டானுங்க. ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளும் ஃபுல்லாக சர்வே வச்சு சர்வே பண்ணிட்டோம். அவங்க வச்ச சர்வேயர் வந்து ஏதோ ஒரு குளறுபடி பண்ணிட்டாப்புல. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அவன் ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பார்த்துட்டாப்புல. அவன் ஃப்ராடு வேலை பார்த்தாங்களா இல்லை வேறு யாரும் பார்த்தாங்களா என்னங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நாளைக்கு வீடியோவில் வரும், கண்டிப்பாக வரும். ஸோ இவங்க காலையில் தான் தீனி போட்டு போனேன். அது கூட குதியாக குதிக்குதுங்க. ஸோ காலையில் கோழி தீனி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இது போடலாம், கொஞ்சம் அரிசி போட்டு பார்க்கலாம். எல்லாம் பெருசாகிடுச்சுங்கல்ல, அரிசி போட்டு பார்க்கலாம். டேய், நீ எங்கடா இங்கே சுற்றிக்கிட்டு இருக்க? ஆ, போ உள்ளே போ. மழை வேறு இருட்டிகிட்டு இருக்கு. கதவை திறந்து வச்சிட்டோம்னா மழை வந்தாலும் சட சடன்ட்டு எல்லாம் உள்ளே ஓடிக்குங்க.
இந்த ஏரியா ஃபுல்லாக மறுபடியும் பழைய மாதிரி புதையாகி போச்சு. மறுபடியும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் இந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இதுதான் போடலான்ட்டு போனேன். போயிட்டு அரிசி டப்பாவை பார்த்தா அரிசி டப்பா காணோம். கடைசியில் ஒரு டப்பாவை திறந்தா நம்ம இந்த ஆட்டு தீனிங்கிற ஒரு இதுவே மறந்துட்டோம். அதாவது இந்த 15-20 நாளாக இந்த ஒரு இஷ்யூ ப்ராப்ளம் போயிட்டுருக்கனால நம்ம இந்த ஏதோ அதுங்களுக்கு தீனி போடுவோம், இது பண்ணுவோம், அதோட போயிடுச்சா. ஸோ இந்த ஆட்டு தீவனம் மிச்சம் இருந்ததே வந்து நம்மளுக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. நான் எடுத்துகிட்டு வந்து ஏய் வெளில வந்துட்டா பாரு. ஐ இதுதான் பெரிய தலைவலிங்க. போய் கொஞ்சம் கொட்டி வைப்போம். 2 பேர் வெளில வந்துட்டாங்க. ஆஹா, நீங்கள் வெளியே வர ஆரம்பிக்கிறது ரொம்ப டேஞ்சராச்சு. சரி வாங்க போவோம். உள்ளே போய் ஆமாடி. ஆ வா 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 வா. கால் நம்ம கீழே வைக்கிறதே கொஞ்சம் பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாச்சும் அவசரப்பட்டு உள்ளார வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? காலுக்கு வெளியில் எதுவும் வந்து பூந்துக்குச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுங்க ரெண்டும் வெளியே தான் இருக்குது. இன்னும் போ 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 போ, வாடி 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 உள்ள வா. ஸோ இந்த ஆட்டு தண்ணி போட்டு முதல்ல காலி பண்ணிடலாம். காலி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், அரிசி போட ஆரம்பிச்சுக்கலாம். காலையில் மேக்ஸிமம் அந்த கோழி தீவனம் வச்சிடறோம். இருந்தாலும் அதுங்களுக்கு பற்ற மாட்டேங்குது. எவ்வளோ போட்டாலும் அதுங்களுக்கு பற்ற மாட்டேங்குது. அதனால் வந்து கூட வந்து வேறு ஏதாச்சும் போட வேண்டியதாக இருக்குது. வேண்டாம், டைகர் இங்கிட்டு கத்திட்டு ஏதோ ஒரு நாய் பின்னாடி துரத்திட்டு வருதுன்னு நினைக்கிறேன். டைகர் கத்திக்கிட்டே இப்படி வராங்கிட்டு. பார்த்தீங்களா, நம்ம விட்டுட்டு வந்ததுக்கு எல்லாம் எந்திரிச்சு வெளியே வந்துருச்சுங்க. அம்மூட்டம் 3 4 3 பேர் வெளியே இருக்காங்க. போ போ போ, ஏ ஏ ஏறு மேலே ஏறவே தெரில. ஆனால் உள்ள வெளில வந்துட்டீங்க. அதான் தீனி தான் உள்ளே போட்டிருக்கல.
போ, எங்கே எங்கே போ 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 போ, உள்ளே போ, உள்ளே போ, உள் ஏறு ஏறு ஏறு, மேலே ஏறு ஏறு ஏறு, மேலே ஏற தெரில. வெளியே மட்டும் எப்படி வந்தீங்க? ஏறுங்கடி ஏறுங்கடி. இது கொஞ்சம் நீ வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும். ஐயா பாருங்க, நம்ம இப்போ போய் அங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் பிடிச்சி துரத்திட்டு வந்தோம்னா இங்கே இருக்கவங்களும் சேர்ந்து உள்ளே போயிடுவாங்க. சரி போங்க, உள்ளே போங்க. அப்படி போ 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 போ, எல்லாம் உள்ளே போங்க, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, போ, உள்ள போ, போ, உள்ள போ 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 போ, உள்ள போ, உள்ள போ, ஓடு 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 ஓடு. நல்ல வேலை, பட்டு பட்டுன்னு போயிடுச்சு. என்னது இது? சீக்கிரம் போயிட்டாங்க. போ, ஓடி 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 ஓடி. ஆ, எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. இதுங்க இதுங்கெல்லாம் கூண்டுக்கு போயிடுச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. முதல்ல இதை எடுத்து விடணும். இதை எடுத்து விட்டாதான் கரெக்டாக இருக்கும். பாருங்க, அந்த கிண்ணி கோழியே கீழே விட மாட்டேங்குது. சரி, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, நம்ம வேலை முடிஞ்சுச்சு, நம்ம கிளம்பலாம்.